மகர ராசிக்கான வாராந்த ராசி பலன் மற்றும் பரிகாரம் இந்த வீடியோவை முழுமையாக பார்ப்பதன் மூலம் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். 13ஆம் தேதி ஜனவரி மாதம், அதாவது தை மாதம் 2025 முதல் 19ஆம் தேதி ஜனவரி மாதம் 2025 வரையான காலகட்டத்தில் உங்களுக்கான பலன் மற்றும் பரிகாரத்தை தெரிந்து கொள்ளலாம். உங்களின் தொழில், குடும்பம், பொருளாதாரம், நிதி, நோய், ஆரோக்கியம், அதாவது ஆரோக்கியம், நண்பர்கள், அது மற்றும் மாணவர்களின் கல்வி போன்றவற்றை அறிந்து கொள்ளலாம். இந்த வாரம் தொழில் சம்பந்தமான மன அழுத்தம் காரணமாக நீங்கள் சில சிறிய நோய்களால் பாதிக்கப்படலாம். எனவே உங்கள் மனதை நிதானப்படுத்தவும் மகராசி என்பவர்களை தெளிவுபடுத்தவும். நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் சிறிது நேரம் செலவிடுங்கள். முடிந்தால் அவர்களுடன் ஒரு சிறிய பயணத்துக்கு செல்லவும், சுற்றுலாவுக்கு சென்று வரவும் திட்டமிடலாம். உங்கள் சந்திரனின் 9ஆம் வீட்டில் கேது மகராஜ் இருப்பதால் உங்கள் ராசிக்காரர்களின் பொருளாதார வாழ்க்கை இந்த வாரம் வழக்கத்தை விட சிறப்பாக இருக்கும். சனி பகவான் உங்களின் சந்திரனின் 2ஆம் வீட்டில் இருப்பதால் ஒரு புறம் தேவையற்ற செலவுகள் சில தொல்லைகளை தந்தாலும் மறுபுறம் பல வழிகளில் பணம் வருவதால் இவை அனைத்திலிருந்தும் விடுபடலாம். செலவுகள் இதனால் உங்கள் முகத்தில் வித்தியாசமான புன்னகை தோன்றும். எனவே இந்த நல்ல நேரத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் மகர ராசி என்பர்களே. இந்த வாரம் உங்கள் நிதி வாழ்க்கையில் ஏற்படும் நெருக்கடிகள் குடும்பத்தில் உள்ள மற்றவர்களின் முன்னிலையில் உங்களை சங்கடப்படுத்தலாம். ஏனெனில் குடும்ப உறுப்பினர் உங்களிடமிருந்து சில பொருள் அல்லது பணத்தை கோரலாம். அதை நீங்கள் நிறைவேற்ற தவறலாம். உத்தியோகத்தில் இந்த வாரம் உங்கள் வேலையில் முன்னேற்றம் காண்பீர்கள். இதன் காரணமாக உங்கள் திறமையை பார்த்து மற்ற சக ஊழியர்களும் உங்களை பாராட்டுவதையும் உங்களிடமிருந்து ஆலோசனைகளை பெறுவதையும் காணலாம். மகர ராசி என்பவர்களை, உங்கள் மேலதிகாரி அல்லது மேலதிகாரிகளை பொறுத்தவரையில் அவர்கள் உங்கள் முன் உங்கள் வேலையை பாராட்டாவிட்டாலும் எந்த கூட்டத்திலோ அல்லது பிறர் முன்னிலையிலோ உங்களை புகழ்வதை அவர்களால் தடுக்க முடியாது. மாணவர்கள் இந்த வாரம் முழுவதும் பயனற்ற செயல்களில் பெரும்பாலான நேரத்தை வீணடிக்கலாம். அதன் பிறகு அவர்கள் தங்கள் தவறை உணரும் நேரத்தில் அது மிகவும் தாமதமாகிவிடும். எனவே உங்கள் ஆசிரியர்கள் மற்றும் பெரியவர்கள் பெற்றோர்களின் சரியான வழிகாட்டுதலை பெற்று சரியான திசையில் முன்னேறுவது உங்களுக்கு நல்லது. மகராசி மாணவர்களே, இல்லையில் பிரச்சனைக்குள்ளாகுவீர்கள். மகராசி மாணவர்களே, உங்களுக்கான பரிகாரத்தை பார்க்கறதுக்கு முன் மகர ராசி என்பவர்களே, உங்களுக்கு ஏழரை சனியானது மார்ச் மாதம் 29ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு முடிவுக்கு வருகின்றது. அவளை மட்டும் சனி பேச்சு சரியில்லை. சனி அதற்கு பிறகு உங்களுக்கு நல்லது செய்யும். ஆனால் மே மாதம் குரு ராகுகேது பேச்சு நடைபெறும். அவற்றை பற்றி நான் வந்து போடுவேன், நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள்.
சனி பெயர்ச்சியை பற்றி 6 6 ராசியை நான் போட்டுக்கிறேன். இது Vasiragi Astrology channel, இதில் பார்க்கலாம். மற்றபடி உங்களுக்கான திசை யோகம், உங்கள் ஜாதகத்திற்கு திசை யோகமாக இருந்து திசை இருக்கும் கிரக அந்த அதிபதி யோகமான இடத்தில் அமர்ந்து விட்டால் உங்களுக்கு எந்த திசை பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அது யாராக இருந்தாலும் சரி, எது சனி என்றான குரு என்றான எது கூடாட்டியும் உங்களுக்கு எதுவும் செய்யாது. அப்போ திசை யோகமாக இருக்கின்றதா இல்லையான்றதை அறிந்து கொள்ள உங்களுக்கு நீங்கள் நினைக்காங்க. உங்களுக்கு சுப கிரகம், அதாவது சுக்கிரனோ குருவோ இருந்தால் அது உச்சம் பெற்றிருந்தால் யோக திசைன்னு முடிவு பண்ணாங்க. சனி இருந்துட்டால் கூடாது என்ன முடிவு பண்ணாங்க. சில பேருக்கு சனி யோகத்தையும் சில பேருக்கு சுக்கிரன் யோகத்தையும் கொடுக்கும், சில பேருக்கு சுக்கிரன் கூடாதத்தையும் செய்யும். சுக்கிர திசை நடக்கும்போது பிரச்சனைகள் அல்லது ஏற்ற இறக்கமான பலனை கூட கொடுக்கலாம். ஆகவே உங்களுக்கு உங்கள் நட்சத்திரத்தின்படி உங்களுக்கு எது யோகம் எது பிரச்சனையை தரும் என்று பிறப்பிலிருந்து இறப்புக்கிடையில் நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியத்தை பார்த்தீங்கன்னா நான் சொல்றது அனைத்தையும் அறிந்து கொள்ளலாம். பிறப்பிலிருந்து இறப்புக்கிடையில் திசை யோக திசை எது யோகமில்லா திசை என்பதை நான் பிறப்பிலிருந்து இறப்புக்கிடையிலான திசை பலனை சொல்ல வந்து அது இருக்கும் கிரகம் அந்த வீட்டின் அதிபதி எங்கே இருந்தால் நல்லம் என்றதெல்லாம் நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியத்தில் சொன்னதாண்டு 1-2 வரை சின்ன மந்திரம் ஒன்றுன்னு சொல்லிக்கிறேன். அதை தினமும் கூறுறதால உங்களுக்கு ஏற்படும் பிரச்சனைகளும் தீரும். அது மட்டும் இல்லாமல் வழிபட வேண்டிய கடவுள், தொழில், குடும்பம், பொருளாதார பற்றியும் தனித்தனியாக விரிவாக சொல்லிக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் விருட்சம், வழிபட வேண்டிய விருட்சம் எல்லாம் சொல்லிக்கிறேன். அதுபோதாண்டு பேர் வைக்க வேண்டிய முதலெழுத்து தொடரெழுத்து எல்லாம் சொல்லிக்கிறேன். நீங்கள் இந்த நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியத்தை கட்டாயமாக பார்க்கணும். அது மட்டும் இல்லாமல் ராசிகளின் புத்தாண்டு பலன் சொல்லிக்கிறேன். நட்சத்திரத்தின் புத்தாண்டு பலன், ராசிகளின் புத்தாண்டு பலன் மற்றும் எண்களின் புத்தாண்டு பலன் தனித்தனியே சொல்ல வேணும். சனி பேச்சு பலன் எல்லாம் ஒவ்வொரு ராசிக்கும் தனி நட்சத்திரங்களுக்கெல்லாம் தனித்தனியாக சொல்லியிருக்கிறது. இந்த மற்ற சின்ன வசிரஜி கைரேகையின் ஜோதிடம் சேனல்ல தனித்தனியாக சொல்லிக்கிறேன். இதுல வந்து ராசிகளின் புத்தாண்டு பலன் மட்டும் தனித்தனியாக சொல்லிக்கிறேன். மற்றபடி சனி வெற்றி பலன் உண்டாச்சான்னு சொல்லிக்கிறேன். ராசிகளின் வாக்கு ரகசியம், நட்சத்திரத்தின் வாக்கு ரகசியம் கட்டாயம் நீங்கள் பார்த்து தெரிஞ்சு கொள்ளணும். எல்லாம் போட்டுக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் லக்னத்திலிருந்து 12ஆம் இடம் வரைக்குமான ஒவ்வொரு இடத்துலையும் இருக்கின்ற கிரகங்களின் பலனை தனித்தனியாக போட்டுக்கிறேன். அதாவது லக்னத்துல சனி, குரு, ராகு, கேதுண்டு எல்லா கிரகமும் அதாவது லக்கினம் என்று போட்டு பலன் போட்டுப்பேன். அப்படி 12ஆம் இடம் இல்லை 6ஆம் இடம் இருந்தா 7ஆம் இடத்தை பற்றி 2-3 வீடியோவாக போட்டுக்கிறேன். என்ற அது திருமண வாழ்க்கைக்குரியது, களத்திர தோஷத்துக்குரியது என்றெல்லாம் போட்டுக்கிறேன். புத்திர பாக்கியத்துக்குரியது 5. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கான அதாவது உங்களுக்கு மூதாதையர் சொத்து இருக்கின்றதா இல்லைன்றதெல்லாம் இந்த 5ஆம் இடத்தை வச்சு தெரிஞ்சு கொள்ளலாம். 4ஆம் இடம் தாய்க்குரிய ஸ்தானம். அப்படி அதகளை பற்றியெல்லாம் நீங்கள் அறிந்து கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் செவ்வாய் தோஷம் எங்கெங்கே இருந்தால் தோஷம், அதே நேரம் சில பேர் தோஷம்னு நினைச்சு கொண்டு இருப்பீங்கள், அது சில நேரம் தோஷம் இல்லாமல் கூட இருக்கலாம் என்பதையெல்லாம் செவ்வாய் தோஷம் பற்றி வீடியோ போட்டுக்கலாம். அதை பற்றி எல்லாம் தோஷம் இல்லாத சம்மந்தம் போட்டுக்கிறேன். ராகு தோஷம், தோஷம் இல்லைன்றது சம்பந்தமாயும் போட்டுக்கிறேன். கீறி அதாவது சாட்டாக்கு ஜாதகத்தை கீறி காட்டி குறிச்சி காட்டி போட்டுக்கிறேன். ஆகவே பார்த்து தெரிஞ்சவங்க வர்க்கமூல எல்லாம் போட்டுக்கிறேன். 3 ராசி 3 கிரகம் இருந்தா என்ன பலன், 2 கிரகம் இருந்தா என்ன பலன், எந்த இடத்துக்கு எந்த அதிபதி என்றெல்லாம் நீங்கள் அறிந்து கொள்ளலாம். நான் குறிச்சு காட்டி போட்டுக்கிறேன், நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். சரி, குரு ராகு கேது சனி எல்லாத்தையும் அறிந்து கொள்ளலாம். சரி, தொடர்ந்து பாருங்கள். இது ஒவ்வொன்று திசை பலனை தனித்தனியாக சொல்லிக்கிறேன். ஆனால் அதுல எந்த திசை உங்களுக்கு யோகம்னு நீங்க தெரிஞ்சு கொள்ளலாம். திசை பலனை அறிந்து கொள்ளலாம். நான் தனித்தனியாக சொல்லிக்கிறேன். வசிராஜி அஸ்ட்ராலஜி சேனல் பிளேலிஸ்ட்ல இருக்கு. நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த திசை யோகம் எந்த திசை யோகம் இல்லை என்றதை அறிந்து கொள்ளலாம். கூற வேண்டிய மந்திரத்தையும் அறிந்து கொள்ளலாம். பேர் வைக்க வேண்டிய முதல் எழுத்து தொடர் எழுத்தையும் அறிந்து கொள்ளலாம். ஆகவே வசிராஜி அஸ்ட்ராலஜியில் பிளேலிஸ்ட்ல எல்லாம் கிரியேட் பண்ணிக்கலாம். பிளேலிஸ்ட் தெரியாதாக்கள் வசிராஜி அஸ்ட்ராலஜி என்று கூகுள்லையோ யூடியூப்லையோ சர்ச் வாரில் அடிச்சுட்டு கமெண்ட் பண்ணிட்டு சொந்தாங்க அறிஞ்சு கொள்ளலாம். மாதராசி பலன் இதில் நான் இப்போ போடுறதில்ல, பிப்ரவரி மாதம் போட இல்லை. வசிராஜி கைரேகம் ஜோதிடம் சேனலில் பிப்ரவரி மாதம் பலன் போட்டுக்கிறேன், பார்த்துட்டு இது வேற அந்த பலன் சொல்லி கொண்டிருக்கிறேன். வீடியோவில் இருக்கிற கொமாண்டில் நீங்கள் ஜாதகம் சம்பந்தமாக ஒரு கேள்வி தெளிவான கேள்விக்கு பதில் கிடைக்கும். ஆனால் சப்ரேட் பட்டனை கிளிக் பண்ணிட்டு கொமாண்ட் பண்ணாதான் எனக்கும் வந்து சேரும். நான் போடுற பதில் உங்களுக்கும் வந்து சேரும். நீங்கள் எனக்கு திரும்பி பதில் போடணும். அப்போ மற்றவர்களுக்கும் எனக்கு பதில் போட விருப்பமாக இருக்கும். ஆகவே அது மட்டும் இல்லாமல் நீங்கள் போகிற சப்ரேட் பட்டனை கிளிக் பண்ணாமல் கொமாண்ட் எழுதினா எனக்கு வந்து ஒழுங்காக சேராது, உங்களுக்கு நான் பதில் போட முடியாது. சரி, அது மட்டும் இல்லாமல் நான் போடுற வீடியோக்களும் உங்களுக்கு வந்து சேராது. சரி, ஆகவே சப்ரேட் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் வெள்ளைக்கில் ஓல் பட்டனை கிளிக் பண்ணி தெரியாத கலக்கில் சொல்கிறேன். வீடியோக்களை சிவப்பு கலரில் சப்ரேட் பட்டன் இருக்குது. இந்த யூடியூபில் இருக்கிற வசிராஜி அஸ்ட்ராலஜி சேனல்கிட்ட இந்த வீடியோவில் இருக்கிற கொமாண்டில் மட்டும் கேளுங்க, வேறு இதில் நான் இலவசமாக சொல்கிறேன். சரி, தொடர்ந்து பாருங்க. ஒரு கேள்வி தெளிவான கேள்விக்கு பதில் கிடைக்கும். தொடர்ந்து பாருங்க, உங்களுக்கான பரிகாரத்தை சொல்லலாம். சரியோ, சரியான வழிகாட்டுதல் சரியான திசையில் முன்னேறுவதற்கு உங்களுக்கு நல்லது. ஆசிரியர்கள் பெரியோர்களின் வழிகாட்டுதல். மகராசி என்பர்களே, உங்களுக்கான பரிகாரம் சனிக்கிழமை அன்று சனி கிரகத்துக்கு ஜாகம் நடத்தவும். இல்லாட்டி முதியோர்கள் ஊனமுற்றோர்கள் கல்வி கற்க விருப்பம் இருந்து கல்வி கற்க முடியாமல் இருப்பவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்யவும். சனிக்கிழமை ஊன உயிர்கள் காகங்கள் போன்றவற்றுக்கு உணவளிக்கவும். அரிசி மாவை சீனி அரிசி மா ரெண்டையும் சேர்த்துட்டு எறும்புக்கு போட்டு வாருங்கள், அதுவும் உங்களுக்கு நன்மை செய்யும். குலதெய்வ வழிபாடு இஷ்ட தெய்வ வழிபாடு செய்வதும் உங்களுக்கு சிறந்த பலன்களை கொடுக்கும். பெருமாள் மற்றும் ஆஞ்சநேயர் இல்லாட்டி விஷ்ணு பகவானை வழிபடுங்கள். அடுத்தது கும்பராசி.